வணக்கம் பிரிசலோட்டோர்தா மக்கள், உதவும் கரங்கள், எனது அன்பான உறவுகளை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வலைத்தளத்தின் ஊடாக நான் வந்து ரொம்ப விழிப்புணர்வான பேச்சுகளை பேசி, அதே மாதிரி காசுகளை கண்டுபிடிச்சி கொடுத்து பல வித்தைகள் காட்டினவங்க கிட்ட எல்லாம் நான் தொடர்பு கொண்டு இருந்திருக்கிறேன். அதே மாதிரிக்கு 15 லட்சம் கொள்ளாடிச்சவனுங்களையும் பிடிச்சி பேசி 50,000 50,000 மாதம் மாதம் போடுறதுக்கு வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ நான் இதில் வந்து எனக்கு எந்த லாபமும் இல்லை, சரியா? இதில் எனக்கு எந்த லாபமும் இல்லை, இதில் எனக்கு எந்த லாபமும் இல்லை. எனக்கு வந்து என்னுடைய யூடியூப் சேனல் வந்து 1.72K இருக்குது. ஆனால் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை காசு சம்பாதிக்கிறதுக்கு. ஆகையால் நான் வந்து இந்த வலைத்தளத்தின் ஊடாக எல்லாருக்கும் வந்து ஒரு சேவையாக செய்கிறது, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது, சரியா? இது வந்து காசு சம்பாதிக்கிறது இல்லை. ஆகையால் பிரியா ஆன்லைன், பிரியா ஆன்லைன், சரியா? பிரியா ஆன்லைன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க வந்து எனக்கு உதவும் கரங்களுக்கு வந்து பணம் கொடுத்ததாக. என்னுடைய சகோதரிகள், என்னுடன் இணைந்து பயணிக்கும் சகோதரிகள் 24 பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய தயவுலையும் நாங்களும் சேர்ந்து தான் நாங்கள் செய்து கொண்டு போகிறோம். அப்படியே எனக்கு காசு எதுவும் யாரும் அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பியிருந்தா அவுட் ஆஃப் குரூப் இத்தனாயிரம் வந்துச்சு, 3000 வந்துச்சா, 2000 வந்துச்சா, 5000 வந்துச்சான்னு எழுதி வச்சுருவேன். அதே மாதிரி அதை ஃபோட்டோ அந்த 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 வந்த ரிசீட்டை வந்து என்னுடைய செயலாளர் சுபாஷ் சர்மிக்கு அனுப்பிடுவேன், இவ்வளோ வந்திருக்கு தம்பி அப்படின்னு, சரியா? அப்போ இந்த மாதிரி தான் நாங்கள் குரூப் செஞ்சுக்கிருக்கோம். அப்போ நீ சொல்லியிருக்கிற வந்து எப்படின்னு கேட்டால், உதவும் கரங்களுக்கு நான் உதவி செஞ்சேன்ட்டு எனக்கு, சரியா? அந்த பொய் வித்தையெல்லாம் காட்டக்கூடாது, சரியா? விளங்குதா? பொய் வித்தை அறுத்துருவேன் நான். பொய் பொய் சொன்னா எனக்கிட்ட உனக்கு சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீ எனக்கு பொறுப்பாக காட்டணும். அதே மாதிரி உனக்கும் எனக்கும் எந்த விதமான சண்டையோ சச்சரவோ இல்லை பெரிய இதுகளோ இல்லை. ஆனாலும் கூட நான் வெளியில் கொண்டு வந்தது, இந்த வலைத்தளத்தின் ஊடாக நான் கொண்டு வந்த விஷயம் வந்து பெரிய விஷயம். ஏன் தெரியுமா? டாக்கட் பிடிச்சது நீ வந்து மலையக பெண்களை தான் நீ டாக்கட் பிடிச்சி வாங்கி 3 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் வாங்கினது. அதே மாதிரிக்கு கொழும்புல இருக்கிற பாத்திமா சகோதரி கொண்டு வந்த பிற்பாடு தான் நீனு கிளம்புனது, சரியா?
உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அதே கேஸ் தான். அந்த 2,10,000 அவளுக்கு கட்ட மையம் தெரியாது.
கட்டமொய்.
இது வரைக்கும் அதை பத்தி பேசல. நானும் இன்பாக்ஸ்க்கு கால் அடிக்கிறேன், இந்த என்னது மெசேஜ் போடுறேன் போடுறேன், ஒரு பதிலும் இல்ல. குரூப் வேற எங்கேயோ ஒரு குரூப்ல வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா போல.
ஸோ இந்த மாதிரி இது ஒரு மெசேஜ். ஸோ இந்த 2 நாளாக 3 நாளாக எல்லாத்தையும் சேர்த்து குரூப் போட்டு பேசி அவங்களுக்கு எவ்வளவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விவரம் தெரிஞ்சு தான் நான் பேசுகிறேன். இப்போ குரூப்பை எடுத்துட்டேன். ஏன்னா குரூப்பை எடுத்துட்டேன், அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். கேட்டுக்கிட்டே இருங்க, காசை கேட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி வீட்டுக்கு போ, அவங்க தம்பி வீட்டுக்கு போ, தம்பி வீட்டுக்கிட்ட போயிட்டு நில்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போலீஸில் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். முடிச்சிட்டேன். எல்லாத்துக்கும் எப்படி நான் சொல்லி கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்து முடிச்சிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த வலைத்தளத்தின் ஊடாக எத்தனையோ விழிப்புணர்வான பேச்சுகள் பேசி எத்தனையோ பேரை நான் வந்து காப்பாற்றிருக்கிறேன். சரியா? இந்த யூடியூப் சேனல் மூலமாக இன்றைக்கு போட்ட பணம் 1,50,000, 29,000 போட்ட பணம் போட்டாச்சு. அந்த பணத்தை போட்ட கைக்கு நான் எல்லா பணமும் கொடுக்குறேன். அதாவது என்னமோ அந்த இந்த எரியிற நெருப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றுனா சுக்குன்னு கொஞ்சம் அமையுமே, அது மாதிரிக்கு அந்த கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு பெனிசி டீமை நான் வாரது முன்னால் வந்து சொல்கிறது. அப்போ மற்றவங்களோட வாய் மூடுறதுக்கு. ஸோ இந்த தந்திரங்களெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆகையால் பிரியா ஆன்லைன் எந்த ஒரு மக்களும் பிரியா ஆன்லைனில் இனிமேல் பிரியா ஆன்லைன் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆன்லைன்லையும் பெண்களே நீங்கள் சாமான் வாங்கி ஏமாறாதீங்க. அப்படி ஏமாந்தீங்களா என்னமாவது பிரச்சனையா எனக்கிட்ட மட்டும் வராதிங்க. சரியா? எனக்கிட்ட மட்டும் வராதிங்க. அக்கா நான் இவ்வளோ காசு ஏமாந்துட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வராதிங்க. சரியா? ஒருத்தருமே வராதிங்க. இது விழிப்புணர்வான வீடியோ போட்டு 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 நானும் எத்தனையோ விஷயங்களை நான் காட்டி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து உதவும் கரங்களில் நான் வந்து செய்துக்கிட்டு போகிறேன்னே எனக்கு அதுதான் சரி. சரியா? 2-3 மையங்களை அனுப்பினோம். பல பிள்ளைகள் எங்களுக்கு உதவி செய்தது. 4 டிரைவர் மாதிரி இந்த குவைட் நாட்டில், இந்த குவைட்டில் மட்டும் எனக்கு உதவி செய்தார்கள். அதே மாதிரி சவுதியில் வந்து கண் அவுட்டு அக்கௌண்ட்டுக்கு போட்டாங்க. எல்லாம் போட்டு தான் அந்த <clears throat> 2 மையங்களை நாங்கள் அனுப்பினோம். சரியா? மையங்களை அனுப்பினோம். அதான மையம் போன வீட்டுக்கு நாங்கள் உதவி செஞ்சோம். இந்த மாதிரியான பல உதவிகள் இருக்குது. ஆகையால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக <clears throat> இனிமேலும் என்னுடைய வீடியோ வந்து அந்த அளவுக்கு ரீச்சபிளாக இருக்குது. நீங்கள் காணாதவங்க கண்டுகொள்ளலாம். இந்த வீடியோஸ் மூலமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் விழிப்புணர்வாக இருக்குங்க. பிரியா ஆன்லைன் மட்டும் இல்லாமல் பல ஆன்லைன்கள் இது ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, அந்த இப்போ ஒன்று காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பாருங்க, இந்த பேனாவை நான் வாங்கினேன். இது பேனா இல்லை, இது வந்து ஐப்ரோ. ஐப்ரோ சரியா? இது ஐப்ரோ. இந்த ஐப்ரோ வந்து சரியான மாதிரி வேலை செய்யாது. இப்படி நம்ம ஐப்ரோ பண்ணினோம்னா ஐப்ரோ வேலை செய்யாது. ஸோ இது 4 கேடி, 4 கேடி. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்கும், எல்லாமே பார்க்க அழகாக இருக்கும் ஆன்லைனில். ஆகையால் ஆன்லைனில் போயிட்டு வாங்காதீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் காசை போட்டுக்கோங்க. எப்படி பேங்க்கில் போடுங்க. பேங்க்கில் போயிட்டு உங்களுக்கு வேண்டிய இடத்துல ஸ்ரீலங்காவில் போயிட்டு வாங்கலாம். சோஃபா செட்டுக்கா நீங்கள் கட்டி தான் வாங்கணுமா? சில சில இடங்கள் இருக்குது. நீங்கள் கட்டிட்டு அந்த ரிசீட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அவங்களுக்கே அந்த காசை அவங்களுக்கே போஸ்ட் பண்ணலாம், அவங்களுக்கே செய்யலாம். அவங்களுக்கே அந்த காசை அனுப்பிட்டு அந்த ரிசீட்டை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டா போதும். அந்த என்னமும் கேள்வி கேட்குறதுக்கு அந்த ரிசீட் இருக்கும். அந்த அந்த மாதிரி செய்யும்போது இலங்கையில் அந்த மாதிரி செய்யும்போது அந்த அந்த கடை எவ்வளோ நாள் இருக்குது, எப்படியான எப்படியான கடை அப்படின்னு எல்லாம் தேடி பார்த்து அன்பான உறவுகளே செய்யுங்க. இந்த வலைத்தளத்தின் ஊடாக இந்த ஆன்லைன்ஸை வந்து நீங்கள் எப்பயுமே நீங்கள் நம்பக்கூடாது, நம்ப வேணாம், நம்ப வேணான்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் சில பெண்கள் கவலைக்குரியது, எனக்கு 2-3 பிள்ளைகள் எனக்கு அடிச்சிருந்துச்சின்னு இது மெசேஜ், அம்மா ஏம்மா நீங்கள் எல்லாத்தையும் சொல்கிறீங்கன்ட்டு. சாரி, நீங்கள் செய்துக்கிட்டு போகிற விடயத்தை தயவு செய்து நல்லபடியாக செய்யுங்க பிள்ளைகளே. அதுதான் சொல்கிறேன், கடவுள் மேலே இருக்கிறான். ஆகையால் இந்த இந்த மாதிரியான சாபக்கேட்டுகளுக்கு இது பண்ண வேணாம். ஆன்லைனில் போயிட்டு இந்த சாமான்களை ஆர்டர் பண்ணிவிட்டு என்னால் இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு யாருமே சொல்லிக்கிட்டு, ஆகையால் இந்த இந்த ஆன்லைன், இந்த பிரியா ஆன்லைன் மூலமாக ஏமாந்த பெண்கள் கவலைக்குரிய சம்பவம் என்னன்னு கேட்டால் எல்லாமே மலையக பெண்கள் என்பது தான் சொல்ல முடியும். பள்ளிக்கூடத்துக்கு போடுறதுக்கு, பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் போடுறதுக்கு 3-4 லட்சம் தேவைப்படுற நேரத்தில் அந்த அந்த பிள்ளைகள் அந்த காசு, அதே மாதிரிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு தாய் வந்து கூட வீல் சேர் ஒன்று வேணுமா, அது அந்த நடக்க முடியாத தாய்க்காக ஒரு அந்த மாதிரியெல்லாம் சாமான்கள் சேர்க்குறதுக்கு தான் பிள்ளைகள் செய்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான விடயங்களை வந்து தயவு செய்து இனிமேல் தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்தோட விழிப்புணர்வான வீடியோக்கள் போடுகின்றது கடைசி வீடியோவாக இருக்கணும் இந்த வலைத்தளத்தின் ஊடாக. இதை முழுமையாக ஷேர் பண்ணுங்க முடிந்த அளவுக்கு, சரியா? பிரியா ஆன்லைன் தான் ரொம்ப விழிப்புணர்வாக இருந்துச்சு. இந்த உண்மையிலேயே நான் ஆன்லைனை பற்றி முந்தி சும்மா சொல்லுவேன். ஆனால் குறிப்பிட்ட குறிப்பிட்ட இப்போ எனக்கு ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்கும், அவங்களும் பொழைக்கிறாங்க தானே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. ஆனால் இதில் மலையக பெண்கள், எங்களுடைய மலையக பெண்கள் பாதிக்கப்பட்ட பிற்பாடு தான் எனக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு. ஏன்னு கேட்டால் அவளுக்கு பாவம் பாவம், அவளுக பெண்கள் பாவம், அவளுக ரொம்ப கஷ்டப்படுறாளுக. பாஷை தெரியாமல் வேலை தெரியாமல் சில பிள்ளைங்க படுக்க இடம் இல்லாமல், திங்க இடம் இல்லாமல், குடிக்கிறதுக்கு இடம் இல்லாமல், ஒரு பால் தேத்தனி ஒரு வருஷ காலம் ஒரு பால் தேத்தனி குடிக்கிறதுக்கு இல்லாமல் ஒரு பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரி சம்பாரித்து தான் எடுக்குதுங்க. ஆகையால் பிரியா ஆன்லைன் உங்களுக்கு எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கோபங்கள் டூவெல்லாம் இல்லை. தயவு செய்து இந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் இந்த பெண்களுக்கு பணங்களை கொடுத்து முடியணும். அதே மாதிரி பெண்களே, நீங்களும் உங்களுடைய பணத்தை பெற்றுக்கொண்டால் அவங்களுக்கு அந்த பணத்தை பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு வீடியோ போடுங்க, சரியா? ஆகையால் இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாமல் இருங்க. எனக்கிட்ட வந்து பொய் சொல்ல வேணாம். Okay, thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.